பெண்கள் திருப்பணியை நினைவு கூர்தல். அவள் எப்ராஹிம் மலைதேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள். நியாயாதிபதிகள் நான்கு ஐந்து. பெண்கள் என்றாலே பலகீனமானவர்கள், முன்மதியற்றவர்கள், இரண்டாம் பட்சம் என்று முறையற்ற மரபுகள் நிறைந்த காலத்தில் அவற்றையெல்லாம் உடைத்தெறியும் பெண்கள் திருமறையில் சிதறி கிடப்பதை நாம் காண முடிகின்றது. யோசுவாவின் காலத்திற்கு பின்னர் இஸ்ரேல் மக்களை வழிநடத்த தலைவர் கிடையாது. இஸ்ரேல் மக்கள் ஒவ்வொருவருமே தன் தன் பார்வைக்கு சரி என்று தோன்றியதையெல்லாம் செய்து வந்தனர். மக்களை நிதானமாய் நல்வழிப்படுத்த நல்ல தலைவன் இல்லாத காலம், நீதி நியாயம் இல்லாத காலம், நாடு நாசமாகி சீரழிந்து சின்னாபின்னமாக போன காலம் அது. இஸ்ரவேல் பிறர் நாட்டையே அடிமையாக்க ஆசைப்பட்ட காலம், பெண்களுக்கு முன்னுரிமை இழந்த காலம், படைத்தவரை மறந்துவிட்டு படைப்புகளை தெய்வங்களாக வணங்க தெரிவு செய்த காலம். இப்படிப்பட்ட காலத்தில் தான் என் நாட்டு மக்களுக்காக உழைப்பேன் என்றும் என் மக்களின் வழக்குகளை நானே நியாயம் விசாரிப்பேன் என்றும் வீறு கொண்டு எழுந்தவள்தான் தெபொராள். இஸ்ரேல் படைகளை முன்னின்று வழிநடத்த வேண்டிய பாராக்கை அஞ்சி ஒதுங்கி பெண்மையை முன்னிறுத்த அழைக்கும் நிலைமையை நியாயாதிபதிகள் நான்கு எட்டில் நாம் காண முடிகின்றது. நீ என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். தெபொராளின் தைரியமான பணியை வெற்றியை வகுத்து தந்தது. தெபொராள் குடும்ப பெண்மணியாக, குணம் நிறைந்தவளாக, தன்னம்பிக்கை தைரியம் வழங்குபவளாக, தீர்க்கதரிசியாக, பாடகராக, வீராங்கனையாக, தலைவியாக, நியாயாதிபதியாக, உள்நாட்டு கலகத்தை அடக்குகின்றவளாக, அயல்நாட்டு படையெடுப்பை தடுத்து நிறுத்துபவராக, சீர்திருத்தவாதியாக செயல்பட்டார். கடவுளின் படைப்பில் அனைவரும் சமம். இயேசு கிறிஸ்துவின் திருப்பணியிலும் பெண்கள் முக்கியம் இடம் பெற்றிருந்தனர். நாமும் பெண்களின் திருப்பணியை முதன்மைப்படுத்துவோம். இறை அரசின் பணிகளை தொடர அவர்களை இணைத்துக் கொள்வோம். கடவுளின் அரசை மண்ணுலகில் மலரச் செய்வோம். ஜெபம். பெண்களே, உங்கள் வழியாய் வரலாறு படைக்க கடவுள் உங்களை கருவிகளாகட்டும். ஆமீன். இந்த நாள்.